அத்தியாயம் 80. அபச கடுகடுத்தார்.
بسم الله الرحمن الرحيم. عبس وتولى أن جاءه الأعمى.
தன்னிடம் அந்த குருடர் வந்ததற்காக இவர் முஹம்மது கடுகடுத்தார், அலட்சியம் செய்தார்.
وما يدريك لعله يزكى.
அவர் தூயவராக இருக்கலாம் என்பது முஹம்மதே உமக்கு எப்படி தெரியும்?
أو يذكر فتنفعه الذكرى.
அல்லது அவர் அறிவுரை பெறலாம், அந்த அறிவுரை அவருக்கு பயன் அளிக்கலாம்.
أما من استغنى فأنت له تصدى.
யார் அலட்சியம் செய்கிறானோ அவனிடம் வலிய செல்கிறீர்.
وما عليك ألا يزكى.
அவன் பரிசுத்தமாக ஆகாவிட்டால் உம்மீது ஏதுமில்லை.
وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى.
இறைவனை அஞ்சி உம்மிடம் யார் ஓடி வருகிறாரோ அவரை அலட்சியம் செய்கிறீர்.
كلا إنها تذكرة.
அவ்வாறில்லை, இது ஓர் அறிவுரை.
فمن شاء ذكره.
விரும்பியவர் படிப்பினை பெற்றுக் கொள்வார்.
في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة.
இது தூய்மைப்படுத்தப்பட்டு உயர்வாக்கப்பட்ட மதிப்புமிக்க ஏடுகளில் உள்ளது. மரியாதைக்குரிய நல்லோர்களான எழுத்தாளர்களின் வானவர்களின் கைகளில் உள்ளது.
قتل الإنسان ما أكفره.
மனிதன் சபிக்கப்பட்டு விட்டான். அவன் எப்படி நன்றி கெட்டவனாக இருக்கிறான்.
من أي شيء خلقه.
எந்த பொருளிலிருந்து அவனை இறைவன் படைத்தான்?
من نطفة خلقه فقدره.
விந்து துளியிலிருந்து அவனை படைத்து அவனுக்கு விதியை நிர்ணயம் செய்தான்.
ثم السبيل يسره.
பின்னர் வழியை அவனுக்கு எளிதாக்கினான்.
ثم أماته فأقبره.
பின்னர் அவனை மரணிக்க செய்து மண்ணறைக்கு அனுப்புகிறான்.
ثم إذا شاء أنشره.
பின்னர் தான் நாடும்போது அவனை எழுப்புவான்.
كلا لما يقض ما أمره.
அவ்வாறில்லை, இறைவன் கட்டளையிட்டதை அவன் நிறைவேற்றவில்லை.
فلينظر الإنسان إلى طعامه.
மனிதன் தனது உணவை கவனிக்கட்டும்.
أنا صببنا الماء صبا.
நாமே தண்ணீரை வானிலிருந்து ஊற்றினோம்.
ثم شققنا الأرض شقا.
பின்னர் பூமியை முறையாக பிளந்தோம்.
فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم.
உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயன்படுவதற்காக தானியத்தையும் திராட்சையையும் புற்பூண்டையும் ஒலிவ மரத்தையும் பேரீச்சை மரத்தையும் அடர்ந்த தோப்புகளையும் கனிகளையும் தீவனங்களையும் அதில் முளைக்க செய்தோம்.
فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه.
அந்த சப்தம் ஏற்படும் அந்த நாளில் மனிதன் தனது சகோதரனையும் தாயையும் தந்தையையும் மனைவியையும் பிள்ளைகளையும் விட்டு ஓடுவான்.
لكل امرئ منهم يومئذ شأن يغنيه.
அந்நாளில் அவர்களில் ஒவ்வொரு மனிதனுக்கும் முழு கவனத்தை ஈர்க்கும் காரியம் உண்டு.
وجوه يومئذ مسفرة.
அந்நாளில் சில முகங்கள் ஒளி வீசும்.
ضاحكة مستبشرة.
மகிழ்ச்சியுடன் சிரித்துக் கொண்டிருக்கும்.
ووجوه يومئذ عليها غبرة.
அந்நாளில் சில முகங்கள் மீது புழுதி படிந்திருக்கும்.
ترهقها قترة.
அவற்றை கருமை மூடியிருக்கும்.
أولئك هم الكفرة الفجرة.
அவர்களே ஏக இறைவனை மறுப்போரான பாவிகள்.